ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நல்லா கிழங்க சுத்தமாக ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு சாப்பிட்லாம். இது உடம்புக்கு பாடிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி. பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கிழங்க போட்டு வச்சுருக்கோம், வெந்துட்டுருக்கு. வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிழங்க வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா 2 or 3 times கூட கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எவ்வளவு சேறு மண்ணாக இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கியத்துக்கு முன்னாடி சுத்தம் ரொம்ப முக்கியம். கிழங்கு வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு ரெடியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குது. கிட்ஸு குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இது எடுத்த உடனே நான் 2 சாப்பிட்டுட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக சக்கரவள்ளி கிழங்கு சீசன் இருக்கும் போதே வாங்கி சாப்பிடுங்க. டேஸ்ட்டாக இருக்குது, உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கிழங்கு. கிட்ஸுக்கு வந்து வாங்கி கொடுங்க, சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.